ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக ஒன்று ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம். ஒன்று ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம். அப்பொழுது அவன், ராஜ்யம் என்னுடையதாய் இருந்தது என்றும் நான் அரசாளுகிறதற்கு இஸ்ரவேலர் எல்லாரும் என்மேல் நோக்கமாய் இருந்தார்கள் என்றும் அறிவீர். ஆனாலும் ராஜ்யபாரம் என்னை தாண்டி என்னை விட்டு தாண்டி என் சகோதரனுக்கு ஆயிற்று. கர்த்தரால் அது அவருக்கு கிடைத்தது என்றான். அன்பானவர்களே, இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவினுடைய ஒரு தலைப்பு என்னவென்றால், தேவன் கொடுப்பதை ஒருவரும் தடுக்க முடியாது. தேவன் நமக்கு தர நினைப்பதை தடுக்க ஒருவராலும் முடியாது. இங்கே என்ன பார்க்கிறோம் என்றால், தாவீதுக்கு பிற்பாடு சாலமோன் ஆட்சிக்கு வந்துவிட்டார். தாவீதுக்கு அநேக பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆனால் பத்சேபாளுக்கு பிறந்த சாலமோனுக்குத்தான் தாவீது ஆட்சியை கொடுக்கிறார். தேவனும் அதைத்தான் அவருடைய சித்தமாக வைத்திருந்தார். இதற்கிடையில் தாவீதினுடைய வயதான காலத்திலே தாவீதினுடைய மற்றொரு குமாரன், அதாவது தாவீதுக்கு ஆகித்தின் ஆகித் என்ற ஒரு மனைவியினுடைய மற்றொரு குமாரன் அதோனியா அவன் பெயர். அவனும் ஆட்சியை பிடிப்பதற்காக தீவிரமாக முயற்சி செய்திருக்கிறான். இஸ்ரவேலர்கள் எல்லாரும் அவனை பார்த்து, டேய், அடுத்த நீதாண்டா ராஜா, நாங்கள் எல்லாரும் உன்னைய ராஜாவாக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு எல்லாரும் அவன் பெயரில் பட்சமாக இருந்திருக்கிறார்கள். ஒருவேளை தாவீதினுடைய அரண்மனையில் உள்ளவர்களை தவிர மற்றவர்கள் அதோனியாவின் மேலே அவனை ராஜாவாய் கொண்டு வருவதற்கு தீவிரமாக செயல்பட்டது போல தெரிகிறது. இந்த நேரத்தில் ஆள் பலம் மெஜாரிட்டி அதோனியா பக்கம் இருந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனவே அவன் தான் ராஜாவாக வேண்டும் என்று பிரயாசப்பட்டு சில தந்திரமான யுக்திகளை எல்லாம் மேற்கொண்டு காரியங்களை செய்தான். ஆனால் இதை கேள்விப்பட்ட தாவீதுக்கு ஆள் அனுப்பி, தாவீதுக்கு தேவன் தம்முடைய பிள்ளைகள் மூலமாக ஆள் அனுப்பி, நீ உடனே சாலமோனை ராஜாவாக மாற்று, ஏற்படுத்து என்று சொல்லி அவன் உடனே செயல்பட்டு சாலமோனை ராஜாவாக மாற்றிவிட்டார். இந்த இடத்துல இப்பொழுது அதோனியா தோல்வி அடைந்தவனாக, ஐயையோ ராஜ்யபாரம் என்னை விட்டு போய்விட்டதே என்று சொல்லி தோல்வி அடைந்தவனாக ஒரு விஷயத்தை மட்டும் அவன் பத்சேபாளிடத்தில் விண்ணப்பமாக கேட்கும்படி வருகிறான். என்னவென்றால், அப்போதுதான் வந்து சொல்கிறான், எல்லாரும் என்னையத்தான் ராஜாவாக்குறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. இஸ்ரவேலர்கள் எல்லாருக்கும் நான் தான் ராஜாவாக வர்றது பிடித்தமாக இருந்தது. ஆனால் என்னமோ என்னுடைய ராஜ்யபாரம் என்னை தாண்டி என் சகோதரனுக்கு போய்விட்டது அப்படின்னு சொல்கிறான். எனக்கு வர இருந்த ராஜ்யம் என் சகோதரனுக்கு போய்விட்டதுன்னு சொல்லிட்டு அது கர்த்தராலே அவருக்கு கிடைத்தது அப்படின்னு சொல்கிறான். பாருங்கள், என்ன அருமையான ஒரு ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். எனக்கு வர வேண்டியது என் சகோதரனுக்கு போயிற்று, அது கர்த்தராலே நமக்கு கிடைத்தது. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் எல்லாரும் அதோனியாவின் வழியில் வராமல் சாலமோனின் வழியிலே வந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் கர்த்தர் தாவீதை நேசித்தார், அதற்கு பிற்பாடு சாலமோன் மேலே அன்பாயிருந்தார் என்று வாசிக்கிறோம். எனவே தேவன் தாவீதுக்கு பிற்பாடு அவன் குமாரனாகிய சாலமோனை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டு சாலமோனை உயர்த்தினார், மேன்மைப்படுத்தினார், எல்லாம் நமக்கு தெரியும். அப்போ சாலமோனை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் அவனுக்குன்னு கொடுக்க வேண்டியதை எவனும் பறித்து கொள்ளக்கூடாது என்பதற்காக எத்தனை பேர் போட்டி போட்டாலும் அது ஆண்டவர் என்ன செஞ்சாராம், அதை அவனுக்கு தாண்டிற்று, என்னை தாண்டி அவனிடம் வந்தது அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்கிறான் பாருங்க. இந்த நாளிலே நான் உங்களுக்கு சொல்வது என்னவென்றால், உங்களுக்கு என்று குறித்திருக்கிற ஆசீர்வாதம், தேவன் உங்களுக்கு என்று தர நினைத்த ஆசீர்வாதத்தை தடுக்க எத்தனை பேர் எழும்பினாலும், கூட்டம் கூட்டமாக எழும்பினாலும், ஒரு தேசமே எழும்பினாலும், ஒரு ராஜ்யமே எழும்பினாலும், அது உங்களை தாண்டி உங்களிடத்திற்கு வந்து சேரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் ஆயிரம் பேரை காட்டிலும் அற்புதங்களை செய்கிற ஆண்டவர் ஒருவர் நம் பக்கம் இருக்கிறார். பதினாயிரம் பேரை காட்டிலும் அதிசயங்களை நடப்பிக்கிற ஒரு ஆண்டவர் நம் பக்கம் இருக்கிறார். அவர் உங்களுக்கு உரியதை உங்களுக்கு தந்து, உங்கள் பிள்ளைகளுக்குரியதை உங்களுக்கு தந்து நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளைக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கென்று வர வேண்டிய ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு தருவதிலே உறுதியாயிருக்கிறீர். அதை தடுக்க எத்தனை அதோனியாக்கள் எழும்பினாலும் நீர் அதை எங்களுக்கு சாதகமாக வாய்க்க பண்ணுகிறீர். இதை கேட்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே நீர் செய்ய நினைத்ததை அவர்களுக்கு கொடுத்து ஆசீர்வதியும். இந்த நாள் இன்பமாயிருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.